எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் காரில் வந்து வேகமாக போயிட்டுருக்காங்க நம்ம எழில் ஆஃபீஸுக்கு. அதே சமயத்தில் பின்னாடி ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் க கண்டினியூவாக கால் பண்ணியும் எடுக்கவே இல்லை. என்ன இவர் இந்த சமயத்தில் எடுக்காமையே போயிட்டுருக்காரு, எடுத்துருந்தா அவரை கொஞ்சம் கொஞ்சம் எச்சரிக்கை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. முடிய மாட்டேங்குது. ஆட்டோ டிரைவர் சீக்கிரம் போகன்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது, இருமா போயிட்டு தாம்மா இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்குது, முன்னாடி போயிட்டுருப்பார் அந்த கார் தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப எதிர்த்தாப்புல கரெக்டாக வந்து ஒரு வண்டி வந்துடுது, பெரிய வேனு. வந்தோடனே எழில் வந்து லைட்டாக வந்து தடுமாறுறாப்புல. அந்த வ டக்குன்னு டேர்ன் பண்ணுறாங்க. டேர்ன் பண்ணுறப்போ ஒரு போஸ்ட்டில் வந்து லைட்டாக அடிபட்டுருது. அடித்தோன்னே எழில் வந்து மயக்கம் போட்டுடுறாப்புல. மயக்கம் போட்டதுக்கப்புறமேட்டுக்கு ஆட்டோலேருந்து இறங்கி வேகமாக ஓடி வராங்க சுடர். சார் கதவை திறக்க முடியல, லாக் ஆகி ஸ்டக் ஆகிருக்கனால வேகமாக கதவை திறந்து விட்றாங்க. கார் டோரை திறந்ததுக்கப்புறமேட்டு கரெக்டாக வந்து பார்க்குறாங்க. அந்த ஸ்டேரிங்கில் வந்து தலை வந்து படுத்துக்கிட்டு கிடக்கு அப்படின்னோடனே எழுப்பி சாய்ச்சி விட்றாங்க நம்ம சுடர். பார்த்துட்டு வந்து ரொம்ப தவியாக தவிக்கிறாங்க. அடிபட்டிருக்கே அப்படின்னு சாருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இந்த பிரச்சனையெல்லாம் வேறு வருதே அப்படின்ட்டு டக்குன்னு எல்லாரையும் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டதுக்கப்புறமேட்டுக்கு எழில வந்து தூக்கி வந்து ஆட்டோவில் வந்து வைக்கிறாங்க. ஆட்டோவில் வச்சோடனே எழில் வந்து ரொம்ப டயர்டாக இருக்கிறதுனால அப்படியே சுடரோட மடியில் சாஞ்சு அப்படியே படுத்துக்கிறாங்க. சுடர் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே வந்து இங்கே அழைச்சிட்டு வந்துடுறாங்க மனோகரியும் எழிலோட ஹாஸ்பிட்டலுக்கு. வந்ததுக்கப்புறமேட்டு உள்ளே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கப்ப வந்து மனோகரி வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. எல்லாமே இவன் வந்ததுனால தான், இவன் வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்ததில்லை, எழிலுக்கும் வந்ததில்லை, பசங்களுக்கும் வந்ததில்லை. பாருங்கள், கனகவல்லி பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இவன் வந்து எப்போ வீட்டை விட்டு போகிறாளோ அன்றைக்கி தான் எல்லா பிரச்சனையும் சரியாகும். இப்போ பாருங்கள், எழிலுக்கே வந்து பெரிய சிக்கலை வந்து உண்டு பண்ணிட்டா. இவ பிரச்சனைனால தான் வந்து எனக்கு என்னமோ எழிலுக்கு பிரச்சனை வர்றது, இத்தனை வருஷம் நமக்கு நல்லா தானே இருந்தோங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை வந்து சூப்பராக முடிக்கிறாங்க.